ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, அன்பென்று பொய் சொல்லி ஒருவரால் உன்னுடைய வாழ்க்கையில் பல ஏமாற்றத்தை நீ சந்தித்து விட்டாய். இப்போது அவர்களுக்கு என்ன தண்டனையை நான் கொடுத்து இருக்கின்றேன் தெரியுமா? இதை முழுமையாக கேள். இந்த உலகத்தில் உன்னை சுற்றி இருக்கும் சக மனிதர்களை பற்றி உனக்கு எப்போதுதான் புரிய போகின்றது தங்கமே? ஏன் எல்லோரிடத்திலும் பாசம் வைத்து உன்னை நீயே வெறுக்கும் அளவிற்கு போகின்றாய்? மற்றவர்களின் மீது முழுமையாக பாசம் வைத்து விடுகின்றாய். ஏதாவது பிரிவு ஏற்பட்டால் நான் தான் தவறு செய்து விட்டேனே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று உன்னை நீயே வெறுத்து கொள்கின்றாய். ஏன் சிறு விஷயத்தை கூட பெரியதாக யோசித்து நீ நிம்மதி இல்லாமல் வருந்துகின்றாய் தங்கமே? உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன்னுடைய மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள் அதிகமாகவே இருக்கின்றது. மற்றவர்களிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்காதே தங்கமே. அனைவருமே அன்பென்று பெயர் சொல்லி உன்னை ஏமாற்றி விடுகின்றார்கள் தங்கமே. மற்றவர்களின் அன்பிற்காக நீ ஏங்கி நிற்கின்றாய். கிடைக்காத அன்பையும் எதிர்பார்க்கின்றாய். உன்னுடைய சுய மரியாதை அந்த இடத்தில் பொதிந்து போவதை உன்னால் உணர முடியவில்லை. யார் உன்னுடன் இருக்கின்றார்களோ இல்லையோ, உன் முருகனப்பா நான் உன்னிடம் இருக்கின்றேன். உன்னுடைய மன குமுறல், உன் அழுகை, இவை அனைத்தும் என் காதில் எப்படி விழாமல் இருக்கும் தங்கமே? என் பிள்ளை மனதில் கஷ்டங்கள் சுமந்து ஒவ்வொரு நாளும் இப்படி கடக்கின்றதை பார்த்து என் கண்ணில் வேதனையாய் கண்ணீர் கொட்டுகின்றது. உனக்கு பக்க பலமாய் நான் இருக்கின்றேன் தங்கமே. தர்மத்தின்படி தூய வாழ்க்கை வாழ்வதால் தான் இப்படி நான் துயரங்களை சந்திக்கின்றேனே என்று நீ நினைக்கின்றாய். நேர்மையாக வாழும்போது சில இன்னல்கள் உன்னை நெருங்கத்தான் செய்யும். உன்னுள் சில கவலைகளை நீ பிறரிடம் சொல்லாதே. ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று உனக்கு கேடு நினைப்பவர்களிடமே உன்னுடைய கஷ்டங்களுக்கு நீ ஆறுதல் தேடுகின்றாய். அப்பேற்பட்டவர்கள் உனக்கு முன்பாக உதட்டளவில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் உன் துயரங்களை கண்டு மகிழ்கின்றன.
அவர்களுக்கும் நிச்சயம் தண்டனை வழங்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. யார் எல்லாம் அன்பென்று பெயர் சொல்லி உன்னை ஏமாற்றினார்களோ அவர்களுக்கு இன்னொரு அன்பு நிச்சயம் ஏமாற்றி விடும் தங்கமே. அப்போதுதான் உன்னுடைய பாசம் அவர்களுக்கு நிச்சயம் புரியும். நீ அவர்களிடம் இருந்து சற்று விலகிவிட்டு உன்னுடைய வேலைகளை மட்டும் செய்து கொண்டே இரு. உனக்கு எப்பொழுதும் துணையாக இருந்து நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.